அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான பிரமா தாங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம பரமேஸ்வரி பாட்டியை நம்ம மயிலம் போட்ட பிளான் சூப்பர் பிளானுங்க. அதாவது பாத்தீங்கன்னா மாப்பிள்ளையை கடத்தி இப்ப மாப்பிள்ளைக்குள்ள வேஷ்டி சட்டைய நம்ம கார்த்திக் கையில அந்த சாமுண்டீஸ்வரி ராஜராஜன் ரெண்டு பேரும் கையாலையும் கொடுக்க வச்சாங்க. அது வேற லெவல் சூப்பரா இருந்துங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமா பார்க்க போறோம். அதுக்கு மேல நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அஹ், நேரமாயிட்டு பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து ட்ரெஸ்ஸை கையில கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ரேவதியை வர சொல்றாங்க. ரேவதி வந்து அவங்களுக்குள்ள ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு போயிட்டாங்க. அடுத்து வந்து மகேஷை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப போய் மகேஷை வந்து போய் பாக்குறாங்க, மகேஷை காங்கல. அதுக்கடுத்து என்ன இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்திராவும் பின்னாடி போய் பார்க்க போறாங்க. இந்த வீணா போன பையன் எங்க போனா அங்கதானே இருக்க சொன்னேன் அப்படின்னு தேடி அலையறாங்க ரெண்டு பேரும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா மேல ரூம்ல கத்துற சவுண்டு கேட்ட உடனே ஆஹ் மாயா வந்து கையில சுத்தியில வச்சு அந்த பூட்டை உடைச்சி நம்ம மகேஷை வந்து கூப்பிட்டு சீக்கிரம் போய் மாப்பிள்ளைக்குள்ள ட்ரெஸ்ஸை போய் வாங்கிக்க, உனக்குள்ள ட்ரெஸ் அப்படின்னு சொன்ன உடனே ஆ, ம- ம- மகேஷ் வேற லேட் ஆயிட்டோடனே நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் மாப்பிள்ளை நீ தான் என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டணும் அப்படின்ட்டு நம்ம ராஜாவை வந்து சொல்லிட்டு ஆஹ் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ராஜா நீ தானே மாப்பிள்ளை துணையில நிக்கிற, நீயே வந்து ட்ரெஸ்ஸை வாங்கிக்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டிக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஆகா எப்படினாலும் ட்ரெஸ் கடைசியா என் பேரன் கையாகவே கைக்கே போயிட்டு அதே மாதிரி தாலியும் அந்த சாமுண்டீஸ்வரியை எடுத்து அப்படியே கொடுக்க வைக்கணும், அஹ் நீயே என் பொண்ணு கழுத்துல கெட்டு அப்படின்ட்டு அந்த அளவுக்கு நம்ம சாமுண்டீஸ்வரி பாட்டி வந்து இப்போ ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப எப்படி ட்ரெஸ்ஸை கொடுக்குறாங்களோ சாமுண்டீஸ்வரி அதே மாதிரி தாலியும் எடுத்து நம்ம கார்த்திக் கையில கொடுப்பாங்க, நீ தான் என் பொண்ணு கழுத்துல கட்டணும்னு. அந்த சீன் எல்லாம் மிஸ் பண்ணிடுறாங்க. பரபரப்பா போயிட்டு நம்ம கார்த்திகை தீபம் சீரியலை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.